ஹாய் நண்பா நண்பீஸ், எம்ப்ளாயீஸ்க்கெலாம் ஒரு குட் நியூஸுங்க. எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் இது செம சூப்பரான நியூஸாக இருக்கும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிஎஃப் பணத்தை வந்து இனிமேல் ஈஸியாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ரெண்டு முக்கியமான சூப்பரான வசதியை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒன்று வந்து இந்த யூபிஐ ஃபெசிலிட்டி, இன்னொன்று ஏடிஎம். யூபிஐ மூலமாகவும் ஈஸியாக பணம் எடுக்கலாம், ஏடிஎம் மூலமாகவும் ஈஸியாக பணம் எடுக்கலாம். இந்த மேட்ரு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல் அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. நம்ம இபிஎஃப்ஓவில் நிறைய மாற்றங்கள் செஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தொழிலாளர்கள் நலனுக்காக இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு ஒரு புதிய வரைவு கொள்கையை வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்த வரைவு கொள்கையை பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூன் மாதம் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎஃப் பணம் எடுக்கும் நடைமுறை வந்து கொஞ்சம் கடினமாகவே இருக்குது. ஏன்னா நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ்லாம் வருது, அப்பப்போ ஒழுங்காக லாகின் ஆக மாட்டேங்குது, ஓடிபி வர மாட்டேங்குது, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் வந்து பேங்க்கு, அப்புறம் ஏடிஎம்மு, யூபிஐ, ஸோ இது மூலமாக பணம் எடுக்கும் வசதியை வந்து கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூபிஐ மூலமாக உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு செக் பண்ண முடியும். கம்மிங் ஜூனுக்கு அப்புறம் யூபிஐ இல்லை ஏடிஎம் மூலமாக ஒரே நேரத்தில் ஒன் லேக் வரைக்கும் பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க முடியும். இந்த பண பரிமாற்றங்களுக்கு உங்களுக்கு விருப்பமான பேங்க் அக்கௌண்ட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் உனக்கு பணம் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும்னா ஒரு சில ரீசன்ஸ்லாம் வந்து நீ சொல்லி ஆகணும். அதாவது ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனா, எஜுகேஷன், மேரேஜு, இல்லை மெடிக்கல் இஷ்யூ, இது மாதிரி காரணங்கள்லாம் தெரிவித்த அப்புறம் தான் பிஎஃப் பணத்தை வந்து எடுக்க முடியும். இனி வரும் காலங்களில் காரணங்கள் தெரிவிப்பது வந்து ரொம்பவே எளிமைப்படுத்தப்படும் சொல்கிறாங்க. இந்த தகவல் யார் சொல்லியிருக்காங்கன்னா தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சுமிதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆண்டு மே அல்லது ஜூன் மாதம் இறுதிக்குள்ள பிஎஃப் உறுப்பினர்கள்லாம் விரைவில் யூபிஐ மற்றும் ஏடிஎம் மூலமாக பணம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.